அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கணேச பெருமாள் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்து தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நெருங்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். கணேச பெருமாள் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட், அப்பா லைஃப் மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் இருக்கும். ஆறாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏழாவது பாயிண்ட், மோஷன் பிரச்சனை உண்டு. எட்டாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க, அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. பத்தாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். பதினோராவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வா நினைக்கக்கூடிய குணம் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், பெத்த பிள்ளைகளுடன் சகஜமான உறவு இருக்காது. பதினஞ்சாவது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. பதினாறு பாயிண்ட், வித்தியாச வித்தியாசமான கனவுகள் வரும். பதினேழாவது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகங்க, சுசுத்தி போடுவது நல்லது. பதினெட்டாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதே விஷயத்தை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபதாவது பாயிண்ட், உங்கள் அப்பா குடும்பத்தில் ரெண்டாம் தரமாக வாக்கப்பட்டவங்க இருப்பாங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், நீங்களே ரெண்டாம் தரமாக வாக்கப்பட்டீங்கன்னா உங்கள் யோகத்தை கொடுக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா தாய்மாமா ஒரு பகையாகும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், தூக்கம் பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், உங்கள் மனைவி அவங்களால புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க, அவங்க எப்போ எப்படி பிஹேவ் பண்ணாங்க அவங்களால கெஸ் பண்ணவே முடியாது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக அமையுங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், இஎன்டி ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், வருமான உயர்வு உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களுக்கு உட்கார இடத்துல பயில் சாலையில குப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், திருமணத்துக்கு அப்புறம் முன்னேறுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக அமையும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க.
நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் முதலீட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாக, சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவியாலேயோ அல்லது மனைவி ஒரு உறவினராலேயோ ஒரு பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் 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 இருக்காது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் வேலை தொழில நிம்மதி இருக்காது. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு மூணு பேர்த்தில் ஒருத்தங்க கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சரியாக தூக்கம் இருக்காதுங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். அதில் எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. கட்டாயம் வந்து நிவர்த்தி செய்யணுங்க. உங்களை நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்துல நல்ல மாற்றத்தை அனுபவ ரீதியாக உணர்வீங்க. கட்டாயம் இதை செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் கணேச பெருமாள் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன், எனக்கு ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.